Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். யோனா புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். அன்பு தேவ பிள்ளையே, நெருக்கம் நேரிடும் போது மன நிம்மதி பறிபோகும், மன உளைச்சல் உருவாகிறது, கவலை சிம்மாசனம் போட்டு அமர்ந்து விடுகிறது. நெருக்கம் தனிமைப்படுத்தி வேதனைப்படுத்தி மனக்குழப்பத்தை உண்டாக்கி அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்பதை மறக்க வைத்து ஒருவித பய உணர்வை உண்டாக்கி சமாதானத்தை கெடுத்து சந்தோஷத்தை இல்லாமலாக்கி பொறுமையை இழக்க செய்து நம்மை நாமே அழித்து கொள்ள தூண்டும் சூழ்நிலையை ஏற்படுத்தும். எதையும் சிந்திக்க முடியாமல் ஆக்கிவிடும். தனிமைப்படுத்தி அநேகரை நம்மை புரிந்து கொள்ளாதவர்களாக மாற்றும். அநேகரை நம்மை விட்டு தூரப்படுத்தும். நெருக்கத்தில் மனிதர்களின் மனுஷிகளின் உதவிகள் கிடைப்பது அரிதாக இருக்கும், முடியாத காரியமாக இருக்கும். தேவ பிள்ளை, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்க இருக்கலாம். கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க, பதறாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லை என்று மட்டும் உங்க உள்ளத்தில் இரு ஒரு காலம் நினைக்காதீங்க. தேவன் இயேசுப்பா, வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படி என்று உரைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் எல்லா காரியங்களையும் சரி செய்வார். அவரே ஜீவனுள்ள தகப்பன், உயிரோடு இருக்கிறார். தேவ பிள்ளை, அவர் கல்லோ மரமோ மண்ணோ வேற இரும்புகளோ செம்புகளோ அல்ல, அவர் ஜீவிக்கிற தகப்பன். உங்களுக்கு மனிதர்களின் கண்களில், மனுஷிகளின் கண்களில், அதிகாரிகளின் கண்களில் இரக்கம் கிடைக்க, தயவு கிடைக்க உதவி செய்வார். தேவப்பிள்ளை, தேவப்பிள்ளை, இந்த நெருக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று நான் நம்பவே இல்லை, நான் கனவுல கூட நினைக்கல என்று நீங்க சொல்லும் விதமாக இயேசப்பா உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அற்புதம் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அதிசயம் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. தேவப்பிள்ளையே, ஆதி காலத்தில் இருந்த எப்படின்னா ஆதி காலத்திலிருந்து எந்த காலம் வரை நெருக்கத்திலிருந்து தேவனை கூப்பிட்ட அந்த அந்த ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, ஆரோன், எலியா, யோபு, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல், நோவா, ஸ்தேவான், சிம்சோன், தாவீது, இப்படி தேவனை கூப்பிட்டு ஜெபித்த, தேவ சமூகத்தை கூப்பிட்டு, தேவனை கூப்பிட்டு ஆண்டவர் சமூகத்துல வந்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகளின் நெருக்கத்தையும் மாற்றி ஆசீர்வதித்த தேவன் உங்க நெருக்கத்தில் விடுதலை கொடுத்து நூற்றுக்கு நூறு உங்களை ஆசீர்வதிப்பார். அவரை நோக்கி நீங்க கூப்பிடுங்க, அவரை மட்டும் பாருங்க, மனுஷ மனுஷன் இல்ல, ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரை நோக்கி உண்மையான மனதோடும் உத்தம இருதயத்துடன் நீங்க கூப்பிடுங்க. தேவ பிள்ளைகளே, உங்க சத்தத்திற்கு ஆண்டவர் நிச்சயம் செவி கொடுப்பார். இந்த ஆபிரகாம் ஆபிரகாம் ஈசாக்கு, யாக்கோபு, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த தேவ பிள்ளைகள்லாம் அவங்க கூப்பிடும் போது ஆண்டவர் பதில் கொடுத்தாரா இல்லையா? பதில் நூற்றுக்கு நூறு கொடுத்தாரு. அந்த தேவன் உங்களுக்கு பதில் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பாரு. நிச்சயம் உங்களுக்கு பதில் வரும். ஹல்லேலூயா. கண்டிப்பாக பதில் வரும். உங்க நெருக்கமான சூழ்நிலைகளை ஆண்டவர் மாத்திரமே மாற்ற முடியும். உலகத்துல யாராலும் மாற்ற முடியாது, ஏசப்பா மட்டுமே மாற்ற முடியும். அந்த ஆண்டவரை நீங்க இறுக பிடித்துக் கொள்ளுங்க தேவ பிள்ளை. இனி நெருக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்கும் ஆண்டவரத்தில் ஏசப்பாட்ட ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. ஏசப்பா, நெருக்கத்தில் இருக்கிற எங்களை நெருக்கத்திலிருந்து விடுதலையாக்கும் அன்பு ஆண்டவரே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரம் ஏசப்பா என் பண நெருக்கம், தொழில் நெருக்கம், கடன் நெருக்கம், ஊழியத்து நிமித்தம் இருக்கும் நெருக்கங்கள், மாத தேவைகளை, வார தேவைகளை, அனுதின தேவைகளை நிறைவேற்ற முடியாத நெருக்கம், பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நெருக்கம், வியாபாரம் விருத்தி அடையாத நெருக்கம், கொடுத்த பணத்தை திரும்பி வாங்க முடியாத நெருக்கம், கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத நெருக்கம், வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத நெருக்கம், என்னை புரிந்து கொள்ளாத என் குடும்பத்தாரின் நெருக்கம், வேலை செய்யும் இடத்தில் உள்ள நெருக்கங்கள், குடும்பத்தில் உள்ள நெருக்கங்கள், இப்படி எல்லாவற்றையும் மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரம் இப்படிப்பட்ட எல்லா நெருக்கடியும் எல்லாவற்றையும் மாற்றுங்க ஆண்டவரே. நெருக்கத்தின் நிமித்தம் இருக்கும் மன வியாகுலத்தை, மன வியாகுலத்தை, மனக்குழப்பத்தை அகற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நல்ல ஆசீர்வாதத்தின் ஊற்றுகள் ஆண்டவரே புறப்பட்டு வரட்டும் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில என் வேதனையின் கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுங்க ஆண்டவரே என்று இந்த நேரம் இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கிற இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் நெருக்கத்திலிருந்து விடுதலை ஆண்டவரே ஆசீர்வதித்து உயர்த்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.